எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து திருக்குறளில் 58வது அதிகாரம் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது கண்ணோட்டம் அப்படின்ற அதிகாரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து திருக்குறள் வந்து மூன்று பாலாக பிரிச்சிருப்பாங்க. அறத்துப்பால், பொருள்பால், இன்பத்துப்பால். அதில் பொருள்பாலில் அரசியல் அப்படின்ற பாகத்துக்கு கீழே இந்த கண்ணோட்டம் அப்படின்ற அதிகாரம் வந்து வரும். ஸோ இங்கே கண்ணோட்டம் அப்படின்றது வந்து எதை குறிக்குது அப்படின்னா, நம்ம ஒரு விஷயத்தை பார்க்குறோம், இல்லை ஒருத்தவங்களை பார்க்குறோம் அப்படின்னா அந்த விஷயத்து மேலேயோ அந்த ஒருத்தவங்க மேலேயோ ஒரு இரக்கம் கொள்ளுதலோ அவங்க மேலே அன்பு காட்டுதலோ இதெல்லாம் நடக்குது பார்த்தீங்களா. அந்த கண்ணோட்டத்தை பற்றி வள்ளுவர் வந்து என்னெல்லாம் சொல்கிறாரு அப்படின்றத அந்த அதிகாரத்தில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அந்த கண்ணோட்டத்தினால என்னெல்லாம் நன்மைகள் நமக்கு வந்து நடக்குது, அந்த கண்ணோட்டம் எப்படிப்பட்ட கண்ணோட்டமாக இருக்க வேண்டும் அப்படின்னு வள்ளுவர் இந்த குறளில் வந்து அந்த அதிகாரத்தில் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அது 58வது அதிகாரம்ன்றதுனால 571லேருந்து 580 வரைக்கும் 10 குறள் வந்து இருக்குது. ஸோ அதை பற்றி பார்க்கலாம். ஸோ 58வது அதிகாரம் கண்ணோட்டத்தில் முதல் குறள், அதாவது 571வது குறள். கண்ணோட்டம் என்னும் களிப்பெரும் காரிகை உண்மையான் உண்டு இவ்வுலகு. இதான் வந்து இந்த குறள். ஸோ இதில் கண்ணோட்டம் அப்படின்றது இரக்கம் அப்படின்ற பொருளை வந்து குறிக்கும், இல்லை அன்பு அப்படின்ற பொருளையும் வந்து குறிக்கும். காரிகை அப்படின்னா அழகு, பண்பு அப்படின்ற பொருளை வந்து குறிக்கும். ஸோ இந்த குறளோட பொருள் வந்து பார்த்துடலாம். கண்ணோட்டம் எனப்படும் கனிவான பார்வை என்ற அழகு மன்னனிடம் இருப்பதால் இவ்வுலகம் நிலைத்திருக்கின்றது. அதாவது கண்ணோட்டம் அப்படின்ற கனிவான பார்வை மற்றும் அழகான பார்வை வந்து ஒரு மன்னன்ட்ட இருக்குது அப்படின்னா அந்த உலகம் வந்து எப்போவுமே நிலைத்திருக்கும். ஸோ அதாவது வந்து எந்த பிரச்சனையுமே வந்து சந்திக்காது. ஸோ ஒரு மன்னனோட கண்ணோட்டம்ன்றது ஒருத்தவங்களை பார்க்குறாங்க அப்படின்னா அவங்க மேலே இரக்கம் கொள்ளுதலும் அவங்க மேலே அன்பு வைக்கிறதாகவும் இருக்கணும் அப்படின்னு வந்து வள்ளுவர் சொல்கிறாரு. ஸோ அது குறள் வந்து ஒரு தடவை பார்த்தலாம். கண்ணோட்டம் என்னும் களிப்பெரும் காரிகை உண்மையான் உண்டு இவ்வுலகு. ஸோ இதுதான் வந்து இந்த குறள். கண்ணோட்டம் அதிகாரத்தில் இப்போ நம்ம பார்க்க போகிறது இரண்டாவது குறள், அதாவது மொத்தத்தில் 572வது குறள். ஸோ குறள் வந்து பார்க்கலாம். கண்ணோட்டத்து உள்ளது உலகியல் அஃதிலார் உண்மை நிலைக்கு பொறை. இதுதான் வந்து இந்த குறள். இதில் பொறை அப்படின்றது சுமை, பாரம் அப்படின்ற பொருளை வந்து குறிக்கும். ஸோ இப்போ குறளோட பொருள் வந்து பார்த்துடலாம். உலகியல் என்பது இரக்க பண்பில் உள்ளது, அப்பண்பில்லாதவர் இருப்பது பூமிக்கு பாரமே. அதாவது உலகியல் அப்படி அது வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த உலகம் இயங்குவதற்கு காரணமே ஒருத்தவங்களை நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அவங்க மேலே வந்து நம்ம இரக்கம் கொள்ளணும். ஸோ அந்த இரக்க பண்பில் தான் இந்த உலகமே உள்ளது. அப்படி பண்பில்லாத ஒருத்தவர் இருக்காருன்னா அவர் வந்து இந்த பூமிக்கு வந்து ஒரு பாரமாக தான் இருக்குது, அவருக்குன்னு வந்து எந்த ஒரு பொறுப்பும் இல்லை அப்படின்னு வந்து வள்ளுவர் சொல்கிறாரு. ஸோ இதான் வந்து இந்த குறளோட பொருள். ஸோ குறள் வந்து ஒரு தடவை பார்த்துடலாம். கண்ணோட்டத்து உள்ளது உலகியல் அஃதிலார் உண்மை நிலைக்கு பொறை. ஸோ இதுதான் வந்து இந்த குறள். ஸோ கண்ணோட்டம் அப்படின்ற அதிகாரத்தில் மூன்றாவது குறள் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது மொத்தத்தில் 573வது குறள். ஸோ குறள் வந்து பார்க்கலாம். பண்ணெண்ணம் பாடற்கு இயைபின்றலே கண்ணெண்ணம் கண்ணோட்டம் இல்லாத கண். ஸோ இதான் வந்து குறள். ஸோ இதில் பண் அப்படின்றது இசை அப்படின்ற பொருளை குறிக்கும். இசையின்றேல் அப்படின்றது, இயைபின்றேல் அப்படின்றது வந்து சேர்ந்தல், பொருத்தல் அப்படின்ற பொருந்தல் அப்படின்ற பொருளை வந்து குறிக்கும். ஸோ அந்த குறளோட பொருள் வந்து பாட்டிருக்கலாம். அந்த குறளோட பொருள் வந்து பார்க்கலாம். பாராட்டிற்கு பொருந்தாத இசையும், இதில் வந்து பாட்டிற்கு அப்படின்ற பாராட்டுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து மாற்றிக்கோங்க. பாட்டிற்கு பொருந்தாத இசையும் இரக்கமில்லா பார்வை கொண்ட கண்ணும் இருந்து என்ன பயன்? அதாவது ஒரு பாட்டுக்கு ஒரு பொருந்தாத இசை இருக்குன்னா அதுக்கு வந்து ஒரு எந்த பயனும் இல்லை. அதே போல் இரக்கமில்லாமல் உன் பார்வை இருக்குது அப்படின்னா அந்த கண் இருந்தும் எந்த பயனும் இல்லை அப்படின்னு வந்து வள்ளுவர் சொல்கிறார். ஸோ இதுதான் அந்த குறளோட பொருள். ஸோ குறள் ஒரு தடவை பார்த்துடலாம். பண்ணென்னாம் பாடற்கு இயைபின்றலே கண்ணென்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண். ஸோ கண்ணோட்டம் அப்படின்ற அதிகாரத்தில் இப்போ நம்ம பார்க்க போகிறது நான்காவது குறள். அது மொத்தத்தில் வந்து 574வது குறள். உளப்போல் முகத்து எவன் செய்யும் அளவினால் கண்ணோட்டம் இல்லாத கண். ஸோ இதான் வந்து இந்த குறள். இதில் உளப்போல் அப்படின்ற பொருள் சொல் வந்து இருப்பது போல் அப்படின்ற பொருளை வந்து குறிக்கும். ஸோ இப்போ வந்து குறளோட பொருள் வந்து பார்த்துடலாம். வேண்மளவு இரக்கம் காட்டா கண்முகத்தில் இருப்பது போல் காணப்படுவதேன். இதான் வந்து குறளோட பொருள். அதாவது ஒருத்தவன் பார்க்குறான் அப்படின்னா அவன் வந்து அந்த பார்க்கும்போது வேண்டும்ன்ற அளவு வந்து அவன் இரக்கம் வந்து காட்டலை அப்படின்னா அந்த கண் வந்து அவன் முகத்தில் இருப்பதுக்கு ஏன் வந்து இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அதாவது ஒரு விஷயம் நம்ம பார்க்குறோன்னா அதுக்கு எவ்வளோ அளவு நம்ம இரக்கம் கொள்ளணுமோ அதுக்கேற்ற அளவு வேண்டும் அளவு வந்து இரக்கம் கொள்ளணும். அப்படி இல்லைன்னா அந்த கண் இருந்தும் பயன் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. இதுதான் அந்த குறளோட பொருள். ஸோ குறள் ஒரு தடவை பார்த்துடலாம். உளப்போல் முகத்து எவன் செய்யும் அளவினால் கண்ணோட்டம் இல்லாத கண். இதுதான் வந்து இந்த குறள். ஸோ கண்ணோட்டம் அப்படின்ற அதிகாரத்தில் இப்போ நம்ம பார்க்க போகிறது ஐந்தாவது குறள், அதாவது 575வது குறள். கண்ணீர் அணிகலன் கண்ணோட்டம் அஃதின்றேல் புண்ணென்று உணரப்படும். ஸோ இதான் வந்து குறள். இது அணிகலன் அப்படின்றது அழகு, அணி அப்படின்ற அழகு அப்படின்ற பொருளை வந்து குறிக்கும். ஸோ இந்த குறளோட பொருள் வந்து பார்த்துடலாம். இரக்கம் கொண்ட பார்வையே கண்ணிற்கு நகை எனப்படும். இரக்க உணர்வில்லாத கண் இரண்டும் புண் என்க அப்படின்றார். அதாவது ஒரு பார்வை, அந்த கண்ணுன்றது வந்து பார்க்கறதுக்கு தான். அந்த பார்வையில் வந்து இரக்கம் கொள்ளுதல் தான் அதோட அழகே. அப்படி இலக்கம் இல்லை, அந்த இரக்கம் உணர்வில்லாத கண் இரண்டும் புண்ணாகவே கருதப்படும். ஸோ இந்த மூணு குறளுமே கிட்டத்தட்ட ஒரே பொருளை தான் குறிக்கும். ஸோ இரக்கம் இருந்துச்சுன்னா அந்த பார்வைக்கு வந்து ஒரு அழகு இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த கண் வந்து புண்ணிற்கு சமம் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு. ஸோ இதுதான் அந்த குறளோட பொருள். ஸோ குறள் ஒரு தடவை பார்த்துடலாம். கண்ணிற்கு அணிகலன் கண்ணோட்டம் அஃதின்றேல் புண்ணென்று உணரப்படும். ஸோ இதுதான் வந்து இந்த குறள்.